இன்னைக்கு ஆவாரம் பூவோட மருத்துவ குணங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து ஆவாரம் பூ வந்து ஒரு நல்ல மருந்து. சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ளும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து சிறுநீரகம் சேதமடையாமல் பாதுகாக்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஹைப்பர் டென்ஷன்னாலையும் இன்னும் வந்து உடல் பருமன் அதிகரிக்கிறதுனாலையும் டயபெட்டிஸ் மெலிட்டஸ்னாலையும் என்ன ஆகுதுன்னா டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு சிறுநீரகம் வந்து செயலிழந்து காணப்படுது. அதை வந்து இந்த ஆவாரம் பூ தடுக்குது. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை வந்து எந்த ஒரு பக்க விளைவுகள் இல்லாமலும் தடுக்குது. உடலில் வந்து சரும நிறத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு நீங்கள் உங்கள் குளியல் பொடிகளில் வந்து ஆவாரம் பூக்களை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இன்னும் கூட வந்து குரல் வளை புற்றுநோய், இன்னும் மார்பக புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு அந்த உயிரணுக்களின் வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுல ஆவாரம் பூ ஒரு முக்கிய பங்காக வகிக்குது. இன்னும் கூட வந்து ஒரு சிறந்த மலம் இலக்கியாக செயல்படுது. ஆவாரம் பூவோட பவுடரோட தேனை கலந்து சாப்பிடும்போது அது வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை வந்து க்யூர் பண்ணுது. நன்றி.